Hi viewers, இன்னைக்கு நம்ம kannappa பட விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த படத்தை பற்றி ஒன் லைனில் சிம்பிளாக சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் kannappa ஹிஸ்ட்ரி, அவரோட வரலாறை படமாக பண்ணியிருக்காங்க. ஆனாலும் என்ன வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா பிரபாஸ், மோகன்லால், அக்ஷய்குமார், காஜல் அகர்வால், விஷ்ணு மஞ்சு, சரத்குமார், இப்படி நிறைய பிரபலங்கள் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா லவ், ரொமான்ஸ், கடவுள் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போர் அடிக்காம அங்கங்க லைட்டா ஸ்லோ பண்ணி போயிருக்கு. அந்த ஒரு சிவலிங்கத்தை எடுக்கிறதுக்காண்டி வெளி வெளியூர்ல இருந்து ஒரு ஒரு ஐம்பது பேர் வருவாங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோவோட இடத்துல வந்து ஒரு பொண்ணுங்க மேல கை வச்சோன்னையும் ஹீரோ வந்து எல்லாத்தையுமே அடிச்சு கொன்றுவார். அதுல ஒருத்தன் தப்பிச்சு போய் அவங்க அண்ணன்ட்ட போய் சொல்லிடுவான். அவங்க வந்து இப்போ படையெடுத்து வர்றாங்க. இப்போ ஹீரோக்கு என்ன ஆகுதுன்னா, இவங்ககிட்ட வந்து ஆள் பலம் இல்லை. அதனால சரத்குமார் அவங்க அப்பாட்ட சொல்லி நம்ம எல்லாரையுமே கூப்பிடுவோம் அப்படின்னு அவங்க ஒரு அஞ்சு படையை திரட்டி போருக்கு ரெடியா இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஹீரோக்கு வந்து அவங்களோட காதல் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுது. அந்த சண்டையில சரத்குமார் வந்து அவங்க அப்பா, ஹீரோவோட அப்பா தானே, அவர் வந்து நீ வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், உன்னால தான் இன்னைக்கு இத்தனை பேர் எல்லாருமே கூடி இருக்கோம், நீ தான் எல்லாத்தையுமே கலைக்க பார்க்குற, அதனால உன்னை நான் ஊரை விட்டு ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை தள்ளி வச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் சீன். இன்டர்வல் சீனில் தான் நம்ம மோகன்லால் வர்றார். வந்து அவரோட இடம், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ஒரு மாஸ் சீன் கொடுத்து சூப்பராக அருமையாக ஃபில் பண்ணி இவர் யாரு அப்படிங்கிறத இன்டர்வல்ல ஒரு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இன்டர்வல் தான் வச்சாச்சே, இப்போ இன்டர்வலுக்கு அப்புறம் என்ன, இதுதான் கதை, ரொம்ப இழுக்க போகுது, போராதான் போக போகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். இப்போ செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் என்ன ஆகுதுன்னா இன்டர்வல் முடிஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே ஃபைட் சீன் அது இதுன்னு வெளுத்து வாங்கி அந்த போர் படையெடுத்து வர போறாங்கல்ல, அவங்க கூடயும் நல்லா சண்டை போட்டு ஹீரோ வந்து அந்த வில்லனை கொன்றுறாரு. எல்லாம் வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ்ல வந்து படமே முடிஞ்சிருது. ஏடா இது படம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். இதுக்கடுத்து என்ன நடக்க போகுது, படம் மூணு மணி நேரம்னு சொன்னாங்களே, இன்னும் ஒரு ஒன் ஹவர் இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கே, என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரபாஸ் அப்பதான் வராரு. வந்து இவருக்கு வந்து இந்த கடவுள் நம்பிக்கையை வர வைக்கணும் அப்படின்னு சிவன் வந்து அனுப்பி வைக்கிறார். வந்து அவரோட அந்த சின்ன சின்ன லீலைகள் அதெல்லாம் பண்ணி ஹீரோவை வந்து கடவுள் நம்பிக்கை வர வைக்கிறார். அந்த காட்சிகள் எல்லாமே வரலாறோட சேர்ந்து இருக்கிறதுனால நம்பும்படியா இருந்தது.
எதுக்கு review வந்து எந்த காட்சியும் எதுவும் சொல்லலை அப்படின்னா, குடும்பத்தோட தேட்டருக்கு போய் பாருங்க. நிறையா காட்சிகள் வந்து குழந்தைகள் ரசிக்கிற மாதிரியும் இருக்கு, பெரியவங்க ரசிக்கிற மாதிரியும் இருக்கு. தெய்வ நம்பிக்கையை அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து லாஸ்ட் ஒன் ஹவர் ஃபுல்லாக அந்த தெய்வ நம்பிக்கை தான் சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்கு, இந்த சண்டைகள்லாம் எப்படி இருக்கு, மோகன்லால் வந்து போகிற சீன் எப்படி இருக்கு, அவர் எதுக்கு வந்தாரு, பிரபாஸ் வந்து என்ன பண்ணாரு, அவ்வளோ அழகா அவரோட இதை கொடுத்துட்டு போயிருக்காரு. கடவுளை எப்படி வழிபடுறது, நான்வெஜ் சாப்பிட்றது தப்பா, வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடணுமா அப்படிங்கிறதையும் டயலாக்லையும் சரி விஷுவலாகவும் சரி அவ்வளோ அழகா காட்டியிருக்காங்க. படத்துல பார்த்தீங்கன்னா யானைகள், பாம்பு, சிலந்தி இப்படி நிறைய காட்சிகள் வச்சு குழந்தைகளுக்கு ரசிக்கிற மாதிரியும் வச்சிருக்காங்க. அப்புறம் கிளைமேக்ஸ் எப்பயும் போலதான். kannappa என்ன பண்ணாரு, ஆஹ் சிவன் கண்ணுல இருந்து ரத்த கண்ணீர் வந்ததுனால தன்னோட கண்ணை எடுத்து அவருக்கு வச்சிருப்பாரு. அந்த காட்சிகள் அதை வச்சு அதுக்கப்புறம் ஒரு டயலாக்கும் வச்சு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், எதுக்குன்னா ஒரு தடவை தேட்டருக்கு போய் பாருங்க, அப்போனா தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வரும், ரசிக்கும்படியாக இருக்கும். விஷுவல்ஸ் எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பிரபாஸ் வந்துட்டு போகிற காட்சிகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபைட் சீன்ஸ், சாங்ஸு, மியூசிக்கு எல்லாமே எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை போய் தேட்டரில் பாருங்கள், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட நம்ம அடுத்த விமர்சனத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.